வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கந்த புராணம் ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியார் அருள கந்த புராணம் திருமதி ரேவதி சங்கரன் குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இப்பகுதி இருபத்தி ஒன்பதில் உற்பத்தி காண்டம் பதினான்கு திருவிளையாட்டு படலம் திருவிருத்தம் ஒன்று முதல் நாற்பத்தி ஒன்பது உள்ள உள்ள திருவிருத்தங்களை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படி. வணக்கம் muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் உற்பத்தி காண்டம் திருவிளையாட்டுப் படலம். அனந்தரமதாக உமையம்மையொடு பெம்மான் அனந்தலையில் வைகிய நலம் கொள் குமரேசன் இனம் கொடு தொடர்ந்த இளையாரோடும் எழுந்தே மனம் கொள் அருள் நீர்மைத்த நின் ஆடலை மதித்தான். தட்டை நெகிழாம் கழல் சதங்கைகள் சிலம்ப கட்டழகு மேய அரைஞான் மணிகரங்க வட்டமணி குண்டல மதானி முதல் வீர பட்டிகை மினக் குமரநாடல் பயில்கின்றான். மன்று தொரு உலாவும் மலர்வாவி தொறும் உலாவும் துன்று சிறு தென்றல் தவழ் சோலை தொறும் உலாவும் என்றும் உலவாது உலவும் ஆறு தோறும் உலாவும் குன்று தோறும் உலாவும் உறையும் குமரவேளே. குளத்தின் உலவும் குறைந்திடு துருத்திக் களத்தின் உலவும் நிறைகொள் கந்துடை நிலைத்தாம் தளத்தின் உலவும் பனவர் சாலை உலவும் என் உளத்தில் உலவும் சிவன் உமைக்கு இனியமைந்தன். இந்து முடி முன்னவன் இடம் தொறுமுலாவும் தந்தையுடனாய் அமர்தலங்களின் உலாவும் கந்தமலர் நீபமுறை கண் தொறும் உலாவும் செந்தமிழ் வடாது கலை சேர்ந்துழி உலாவும் மண்ணிடை உலாவும் நெடுமாதிரம் உலாவும் எண்ணிடை உறாத கடல் எங்கணும் உலாவும் வெண்ணிடை உலாவும் மதிவெய்யவன் உடுக்கோள் கண்ணிடை உலாவும் இறை கண்ணில் வரும் மண்ணல் கந்தர்வர் சித்தர் கருடத் தொகையர் ஏனோர் தந்தம் உலகாதிய தலம் தொறும் உலாவும் இந்திரன் இருந்த தொல்லிடம் தனில் உலாவும் உந்து தவர் வைகும் உலகம் தொறும் உலாவும் அங்கமல நான்முகன் அரும்பதம் உலாவும் அங்கலம் நிறைந்த திருமால் பதம் உலாவும் எங்கள் பெருமாட்டி தன் இரும் பதம் உலாவும் திங்கள் முடிமேல் புனை சிவன் பதம் உலாவும் இப்புவியில் அண்ட நிறையங்கனும் உலாவும் அப்பு அழல் ஊதை வெளியண்டமும் உலாவும் ஒப்புயில் புவனங்கள் பிற உள்ளவும் உலாவும் செப்பரியவோர் பரசிவன் தனது மைந்தன் ஒரு மூவகை வதனத்தொடும் இளையோன் எனத் திரியும் ஒரு மாமுகனொடு சென்றிடும் உயர்காளையின் உலவும் பெருமாமறையவரே என முனிவோர் எனப் பெயரும் தெரிவார் கணை மர வீரரில் திரி தந்திடும் செவ்வேள். காலிலும் செலும் பரியில் செலும் கரியில் செலும் கடுந்தேர் மேலில் செலும் தனி ஆளியின் மிசையில் செலும் தகரின் பாலில் செலும் மானத்திடை பரிவில் செலும் விண்ணின் மாலில் செலும் பொருசூரரொடு மலையச் செலும் வலியோன். பாடின் படுமணியார்த்திடும் பனைமென் குழல் இசைக்கும் கோடு அங்கு ஒலி புரிவித்திடும் குரல் வீணைகள் பயிலும் ஈடு ஒன்றிய சிறு பல்லியம் எரியும் எவரு எவரும் நாடும் படி பாடும் களி நடனம் செய்யும் முருகன். இன்னே பல உருவம் கொடியாண்டும் குமரேசன் நல் நேயமொடு ஆடு உற்றுழி நனி நாடினள் வியவா முன்னே உலகினை நீன்றவள் முடிவின்று உரை முதல்வன் பொன்னேர்கழலினை தாழ்ந்தனள் போற்றிப் புகழ்கின்றாள். கூடு உற்றனம் குமரன் சிறு குழவிப் பருவத்தே ஆடல் தொழில் எனக்கு அற்புதமாகும் அவன் போல்வார். நேடில் பிறர் இலை மாயையின் நினை நேர்தருமனையான் பீடு உற்றிடு நெறிதனை எம்பெருமான் மொழிக என்றாள். அல்லார் குழல் இவள் இன்னணம் அறியார்களின் வினவ ஒல்லார் புறமடு கண்ணுதல் உன்றன் மகன் இயல்பை எல்லா உயிர்களும் உய்ந்திட எமை நீ கடவினையால் நல்லாய் இது கேண்மோ என அருளால் இவை நவில்வான். ஈங்கனம் நமது கண்ணின் எய்திய குமரன் கங்கை தாங்கினள் கொண்டு சென்று சரவணத்து இடுதலாலே காங்கேயன் எனப் பேர் பெற்றான். காமர்பூம் சரவணத்தின் பாங்கரிலே வருதலால் சரவணபவன் ஆனான். காங்கேயன் எனப் பெயர் பெற்றான். காமர்பூம் சரவணத்தின் பாங்கரிலே வருதலாலே சரவணபவன் என்று ஆனான். தாய் என ஆரல் போந்து தனம் கொள் பாலறுத்தலாலேயே எது ஓர் கார்த்திகேயன் என்று ஒரு தொல்பேர் பெற்றான். சேயவன் வடிவம் ஆறும் திரட்டு நீ ஒன்றாச் செய்தாய் ஆய அதனாலே கந்தனாம் எனும் நாமம் பெற்றான். நன்முகம் இரு மூன்று உண்டால் நமக்கு அவை தாமே கந்தன் தன்முகம் ஆகி உற்ற தாரக பிரம்மம் ஆகி முன்மொழிகின்ற நம்தம் மூவிரண்டு எழுத்தும் ஒன்றாய் உன்மகன் நாமத்து ஓர் ஆறெழுத்து என உற்ற அன்றே.
ஆதலின் நமது சக்தி ஆறுமுகன் அவன் யாமும் பேதகமன்றால் நம்போல் பிரிவிலன் யாண்டும் நின்றான். ஏதமில் குழவி போல்வான் யாவையும் உணர்ந்தான் சீரும் போதமும் அழிவில் வீடும் போற்றினர்க்கு அருளவல்லான். மேலினிய அனைய செவ்வேள் விரிஞ்சனை சுருதிக்கு எல்லாம் மூலம் அது ஆகி நின்ற மொழிப்பொருள் வினவியன்னான். மால் உறச் சென்னி தாக்கிவன் சிறைப்படுத்தித் தானே ஞாலமன் உயிரையெல்லாம் நல்கியே நண்ணும் பன்னாள். தாரகம் தன்னை சீயத் தடம் பெருமுகத்தினானை சூரபத்மாவை ஏனை அவுணரைத் தொலைவு செய்தே. ஆரணன் மகவான் ஏனை அமரர்கள் இடுக்கண் நீக்கிப் பேரருள் புரிவான் நின் செய் பின்னர் நீ காண்டி என்றான். என்றலும் இளையோன் செய்கை எம் பெருமாட்டி கேளான் நன்று என மகிழ்ச்சி கொண்டு நணுகலும் உலகமெல்லாம் சென்று அருளாடல் செய்யும் திருத்தகு குமரன் பின்னர் ஒன்று ஒரு விளையாட்டு உள்ளத்து உன்னியே புரிதல் உற்றான். குலகிரி அனைத்தும் ஓர்பால் கூட்டிடும் அவற்றைப் பின்னர் தலை தடுமாற்றம் ஆகத் தரையிடை நிறுவும் எல்லா அலைக்கடல் தனையும் ஒன்றா ஆக்குறும் ஆழிவெற்பை பிலன் உற அழுத்தும் கங்கைப் பெருநதி அடைக்கும் மன்னோ. இருள் கெழுபிலத்திள் வைகும் எண் தொகைப் பணியும் பற்றி பொருள் கெழு மேரு ஆதி அடுக்கலில் பூட்டி வீக்கி அருள் கெழு குமரவள்ளல் ஆவிகள் கூறு இன்றாக உருள் கெழு சிறு தேராக் கொண்டு ஒல்லென உருட்டிச் செல்லும். ஆசையம் கரிகள் தம்மை அம்கை கொண்டு ஒன்றோடு ஒன்று பூசல் செய்விக்கும் வானில் போந்திடும் கங்கை நீரால் காய்சின வடவை மாற்றும் கவின் சிறை கலுழனோடு வாசுகி தன்னைப் பற்றி மாறு இகல் விளைக்கும் அன்றே. பாதல நிலையது உள்ள புயங்கரைப்படியில் சேர்த்தி பூதல நேமியெல்லாம் புகுந்திடப் பிலத்தின் உய்க்கும் ஆதவ முதல்வன் தன்னை அவிர்மதிப்பதத்தில் ஓச்சும் சீதளமதியை வெய்யோன் செல் நெறிப்படுத்துச் செல்லும் எண் திசை புரந்த தேவரெல்லாம் தொல்பதங்களெல்லாம் பண்டு உளத்திரத்தின் நீக்கப் பறித்தனன் பிறழ வைக்கும் கொண்டலின் இருந்த மின்னினின் குழுவுடன் உருமுப் பற்றி வண்டு இனம் சேராத செந்தண் மாலை அணிந்து அணியும் அன்றே. வெய்யவர் மதிகோள் ஏனோர் விண்படர் விமானம் தேர்கள் மெய் உறப் பிணித்த பாசம் முழுவதும் துருவன் என்போன் கையிரும் அவற்றில் வேண்டும் கயிற்றினை இடைக்கண் ஈர்ந்து வையகம் திசை மீச்செல்ல வானியில் விடுக்கு மைந்தன் வடுத்தவிர் விசும்பில் செல்லும் வாசிலை இரண்டும் பற்றி உடுத்திரள் பல கோளின்ன உண்டையாக் கொண்டு வானோர் முடித்தலை உரம் தோள் கண்ட முகம் படக்குரியாவெய்தே அடல் தனு விஞ்சை காட்டும் ஆறிரு தடந்தோன் அண்ணல்.
இத்திரம் உலகம் தன்னில் இம்பரோடு உம்பரஞ்சி சித்தமை தளர்தலன்றிச் சிதை உறாவகமை தேர்ந்து வித்தக வெண்ணீல் ஆடல் வியப்பொடு புரிந்தானாவி முத்தர் தம் விழியினன்றி முன்னுரா நிமலமூர்த்தி. ஆயது காலை ஞாலத்து அவுணர்கள் அதனை நோக்கி ஏ இது செய்தார் யாரே என்று விம்மிதராயங்கள் நாயகன் வடிவம் தன்னை நனிபெரும் பவத்துள் தங்கும் தீயவராதலாலே கண்டிலர் தியக்கம் உற்றார். சில பகல் பின்னும் வைகும் திறத்து இயல் ஆயுள் கொண்டே உலகினில் அவுணர் யாரும் உரைதலின் அவர்க்குத் தன்மை நிலைமை காட்டாது செவ்வேள் நிலாவலும் நேடி அன்னோர் மலரையன் தெரியா அண்ணல் மாயமே இணையதென்றார். ஆயது ஓர் குமரன் செய்கை அவனியின் மக்கள் காணா தீயன முறையால் வெங்கோல் செலுத்திய அவுணரெல்லாம் மாய்வது திண்ணம் போலும் மற்ற அதற்கு ஏதுவாக மேயின விம்மிதம் கொல் இதுவென வெறுவல் உற்றார். புவனியின் மாக்கள் இன்ன புகரலும் திசை காப்பாளர் தவனனே மதியம் ஏனோர் சண்முகன் செய்கை நாடி அவன் உரு அதனை காணார் அவுணர் தம் வினையும் அன்றால் எவர் இது செய்தார்கொல் என்று இறங்கினர் யாரும் கூடி. தேரூரும் அனைய தேவர் தேவர் கோன் சிலவரொடு மேருவின் இருந்தான் போலும் வேதனும் அங்கண் வைகும் ஆறும் அங்கு அவர் பால் ஏகி அரைகுதும் என்று தேறிச் சூரர்கோன் தனக்கும் அஞ்சி துயரொடு பெயர்தல் உற்றார். படவரை உம்பர் தன்னில் வானவரானோரேகி அடை தருகின்ற காலை ஆறு மாமுகம் கொண்டுள்ள கடவுள் செய்யாடல் நோக்கி அவன் உருக்காணானாகி இடர் ஒரு மனத்தினோடும் இருந்த இந்திரனைக் கண்டார். அரிதிரு முன்னர் எய்தி அடி தொழுது அங்கண் வைகி விரிகடல் உலகின் வானின் மேவு தொல் நிலைமையாவும் திரிபுரையவரோ செய்தார். தெரிந்திலம் அவரை ஈது புரிகலர் அவணர் போலும் புகுந்த இப்புணர்ப்பு என்ன என்றார். வானவர் இறைவன் அன்னோர் மாற்றம் அங்கு அதனை கேளா யானும் இப்பரிசு நாடியிருந்தனன் இறையும் தேரேன் ஆனதை உணர வேண்டின் அனைவரும் ஏகி அம்பொன் மேனிகொள் கமலத்தோனை வினவுதும் எழுதிர் என்றான். எழுதிர் என்று உரைத்தலோடும் இந்திரன் முதலா உள்ளோர் விழியிடைத் தெரிய அன்னோர் மெய்த்தவம் புரிந்த நீரால் அழிவர உலகில் ஆடும் மருமுகன் வதனம் ஒன்றில் குழவியது என்ன அன்ன குன்றிடைத் தோன்றினானால். வாட்டமொடு அமரர் கொண்ட மயக்கு அறத்தனாது செய்கை காட்டிய வந்தோன் மேரு கணவரை அசைத்துக் கஞ்ச கோட்டிதழ் கொய்து சிந்தும் துணையென உயர்ந்த செம்பொன் கோட்டினைப் பறித்து வீசி குலவினன் குழவியே போல்.
தோன்றிய குமரன் தன்னை சுரபதி சுரராயுள்ளோர் ஆன்றதோர் திசை காப்பாளர் அனைவரும் தெரிக்குற்றன்னோ. வான்தரை திருபு செய்தோன் மற்ற இவனாகும் என்னா காந்திரி அரியை நேரும் விலங்கு எனக் கலங்கிச் சொல்வார். நொய்தாம் குழவி எனக் கொள்கிலம் நொன்மை நாடின் வெய்தாம் அவுணக் குழுவோரினும் வெய்யன் யாரும் எய்தாத மாயமுளனால் இவன் தன்னை வெம்போர் செய்து ஆடல் கொள்வம் இவன் என்று தெரிந்து சூழ்ந்தார். சூழுற்ற எல்லை இமையோர்க்கு இறை தொல்லை நாளில் காழ்வுற்ற தம் தம் அறவேகி வெண்காட்டிலீசன் கேழ்வுற்ற தாள் அர்ச்சனை செய்து கிடைத்து வைகும் வேழத்தை உண்ணாது வந்தது மேருவின் பால். தந்தங்கள் பெற்று வருகின்ற தனிக்களிற்றின் கந்தம் தனில் போந்து அடல் வச்சிரம் காமருள்வாள் குந்தம் சிலை கொண்டு இகல் வெம்சமர்கோலம் எய்தி மைந்தன் தன்னை வானவரோடும் வளைந்து கொண்டான். வன்னிச் சுடர்கால் விசையொடு மரீஇய பாங்கில் பன்னற்படு குன்றவை சூழ்தரு பான்மையே போல் உன்னற்கு அரிய குமரேசனை உம்பர்கோனும் இன்னல் படுவானவரும் இகல் செய்ய உற்றார். தன்னார் கமலத் துணை மாதரைத் தன்னிரண்டு கண்ணா உடைய உமையாள் தரு கந்தன் வானோர் நன்னார் எனச் சூழ்வது நோக்கி நகைத்தியாதும் எண்ணாது முன்போல் தன்னாடல் இழைத்த வேலை. எட்டே ஒரு பான் படை தம்முள் எறிவதெல்லாம் தொட்டே கடவுள் படை தன்னொடும் தூத்தலோடும் மட்டு ஏறு போதில் படுகின்றுழிவச்சிரத்தை விட்டே தெளித்தான் குமரன் மிசை வேள்வி வேந்தன். வயிரத்தனி வெம்படையந்தை தன் மார்பு நண்ணிய அயிரில் துகளாய் விழிவாக அதனை நோக்கி துயரத்து அழுங்க இமையோர் இறை தொல்லை வேழம் செயிர் உற்று இயம்பி முருகேசன் முன் சென்றதன்றே. செல்லும் கரி கண்டு உமையாள் மகன் சிந்தையால் ஓர் வில்லும் கணைகள் பலவும் விரைவோடு நல்கி ஒல் என்றிட நான் ஒலி செய்து உயர் சாபம் வாங்கி எல் ஒன்று கோல் ஒன்று அதன் நெற்றி உள் ஏக உய்த்தான்.
மீண்டும் பகுதி முப்பதில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலருக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.